நம்முடைய எண்ணங்கள், உணர்வுகள் இயங்கும் விதங்கள், அதாவது பாசிட்டிவ் நெகட்டிவ் என்ற இயக்கத்தை பற்றி குருநாதர் இதில் தெளிவாக நமக்கு எடுத்துரைக்கின்றார்கள். ஏனென்றால் நம்முடைய சந்தர்ப்பங்களில் நாம் எடுத்துக்கொண்ட நிலைகள் சில மாறுபாடான நிலைகள் வந்துவிட்டால் அந்த மாறுபாடான நேரங்களில் சில மகிழ்ச்சியூட்டும் செயல்களை சொன்னால் அல்லது வேதனைப்படும் சொல்களை சொன்னால் அதை கேட்கப்படும் பொழுது நம்முடைய இயக்கங்கள் பாசிட்டிவ் நெகட்டிவ் என்னென்னலாம் செய்கிறது என்பதை அந்த சந்தர்ப்பங்களை உணர்ந்து நாம் சீர்படுத்திக் கொள்வதற்குத்தான் இதை உணர்த்துகின்றார்கள். உதாரணமாக வேதனை என்ற நிலைகள் அதிகமாகிவிட்டால் நோயாகி மாறிவிடுகின்றது. அந்த நேரத்திலே நோயுற்று தந்தை படுத்திருக்கின்றார். குழந்தை ஒரு நல்ல துணியை அதற்கு எடுத்துக்கொண்டு வருகின்றது. நோயாளியாக படுத்திருக்கும் தந்தையிடம் அந்த பட்டு சேலையை வந்து காண்பித்தால் என்ன ஆகும்? அதை காண்பிக்கும் பொழுது எவ்வளவு கோபம் வருகிறது என்று பார்க்கலாம். தன் பிள்ளை நல்ல துணிகளை போட வேண்டும் என்றுதான் ஆசைப்படுவார்கள். ஆனால் தந்தையோ மிகவும் நோய்வாய்ப்பட்டு வேதனையுடன் இருக்கும் பொழுது இந்த புதுச்சேலை எப்படி இருக்கிறது என்று கேட்டால் என்ன ஆகும்? நான் இருக்கின்ற நிலைமையில் நீ இதை கொண்டு வந்து காண்பிக்கின்றாயே, வந்ததா வினை? பிள்ளைக்கு நல்ல துணி வாங்கி கொடுக்க வேண்டும் என்றுதான் ஆசைப்படுகின்றார். ஆனால் வாங்கிவிட்டு சென்று விட்டால் பரவாயில்லை, அப்பாவிடம் காட்டிவிட்டு அதன் பின் தான் கட்டிக்கொள்ளலாம் என்று நினைத்தால் இங்கே அவரோ வேதனைப்பட்டு கொண்டிருக்கின்றார். இந்த நல்ல துணியை பார்க்கும் பொழுது நிச்சயம் எதிர்ப்புணர்வுகள் தான் வரும். Negative positive. மனதிற்குள் என்ன நடக்கும்? துணியை கொடுத்தால் வாங்கிக் கொள்ள வேண்டியதானே, உடம்பு சரியில்லாத போது என்னிடம் இதை காட்டி இப்படி வேதனைப்படுத்துகின்றீர்களே, தன்னாலே தந்தைக்குள் இந்த எண்ணம் தான் வரும். பாசத்தால் சொல்லுகின்றார். ஆனால் உடலில் உள்ள உணர்வுகள் அதை ஏற்க மறுக்கின்றது. நம்மீது குழந்தைக்கு சிறிதளவு கூட அக்கறை இல்லையே, என் நேரம் தெரியாமல் இப்படி செய்கின்றதே, துணியை கொடுத்தால் துணியின் மீதுதான் ஆசை வருகின்றதே தவிர என்னை சரியாக கவனிக்கவில்லையே என்று தந்தை எண்ணுகின்றார். என்னால் சந்தர்ப்பம் எப்படியெல்லாம் நம்மை என்ன வைக்கின்றது என்று நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். ஆனால் யாரும் இங்கே தவறு செய்யவில்லை. அப்பாதான் வாங்கி கொடுத்தார் துணியை, அப்பாவிடம் காண்பிக்க வேண்டும் என்றுதான் ஆசைப்படுகின்றது குழந்தை. ஆனால் நோயினால் வேதனைப்படும் பொழுது இந்த சந்தர்ப்பம் எதிர்மறையாகின்றது. நாம் இருக்கும் நிலையை பார்த்து பெண்ணுக்கு சிறிதளவு கூட வருத்தம் இல்லையே, சரிப்பா நான் சேலை எடுத்துக்கொண்டேன் என்று சொன்னால் நன்றாக இருமா என்று வாக்கு தந்தையிடம் வரும். ஆனால் காண்பித்தால் என்ன செய்யும்? நிச்சயம் எரிச்சல் வரும். ஏனால் இது மேலோட்டமாக பார்த்தால் புரியாது. அந்த நிகழ்வோடு ஒன்றி அந்த சந்தர்ப்பத்தில் நாம் இணைந்தோம் என்றால் அப்பொழுது தெரியும் நமக்கு இந்த உணர்வின் இயக்கங்களை பற்றி. ஏனால் அது தவறாக மாறி போய்விடுகின்றது. குழந்தைக்கு அவர்தான் வாங்கி கொடுத்திருந்தாலும் சந்தோஷம் அங்கே இழக்கப்படுகின்றது, வெறுப்பும் வந்து விடுகின்றது. அந்த தியானத்தை சீராக கடைப்பிடிப்பவர்கள் இதையெல்லாம் உணர்ந்து சீர்படுத்திக் கொள்ள வேண்டும். சரி, சந்தர்ப்பங்கள் இது போன்று வந்தாலும் அப்பா சொல்லிவிட்டார், எடுத்துக்கொண்டேன், பரவாயில்லை, நல்ல சேலையாகத்தான் இருக்கின்றது என்று சொல்லலாம். இல்லை என்றால் எப்போ உங்களுக்கு உடல் நலமாகட்டும், அதற்கு பின் நான் எடுத்துக்கொள்கிறேன், அதற்கு அப்புறம் நான் இதை கட்டிக்கொள்கிறேன் என்று சொல்லலாம். இந்த உணர்ச்சிகள் அங்கே தந்தைக்கு ஒரு சந்தோஷத்தை ஊட்டும். ஏனென்றால் உணர்வின் உணர்ச்சிகள் மனிதனை எப்படியெல்லாம் அந்த சந்தர்ப்பங்கள் மாற்றுகின்றது என்பதை உங்களுக்கு சொல்லுகிறேன் என்று குரு இதில் உணர்த்துகின்றார். ஆகவே வாழ்க்கையில் என்ன மாதிரியான நிலைகள் வந்தாலும் கூட அந்த சந்தர்ப்பத்தில் நாம் விழித்திருக்க வேண்டும். விழித்திருக்க வேண்டும் என்றால் எப்படி? உடல் சரியில்லாத இந்த நேரத்திலே புதுச்சேலையை காட்டி நம்முடைய மகிழ்ச்சி அவர் சொன்னால், அவரிடம் சொன்னால் அவர் மனது புண்படும். அவர் புண்படும் உணர்வை நாம் எடுத்தால் நாமும் சங்கடப்படுவோம் என்று விழித்திருத்தல் வேண்டும். அப்படியானால் என்ன செய்ய வேண்டும்? ஈஸ்வரா என்று உயிரிடம் வேண்டி துருவ நட்சத்திரத்தின் பேரருளும் பேரொளியும் நாங்கள் பெற வேண்டும் ஈஸ்வரா. அந்த துருவ நட்சத்திரத்தின் பேரருள் பேரில் எங்கள் உடல் முழுவதும் படர வேண்டும். உடலில் இருக்கக்கூடிய ஜீவான்மா ஜீவாணுக்கள் பெற வேண்டும் ஈஸ்வரா என்று முதலில் ஆத்ம சுத்தி செய்துவிட்டு எந்த காரணத்தினால் இந்த நிகழ்ச்சி நிகழ்ந்ததோ, மகர்ஷின் அசக்தி என் தந்தை பெற வேண்டும், அவர் உடல் நலம் பெற வேண்டும், மலரை போன்ற மனமும் மகிழ்ந்து வாழும் சக்தியும் அவர் பெற வேண்டும், மகர்ஷியின் அல்வட்டத்தில் அவர் வாழ வேண்டும், மகர்ஷியின் அருள் என் தந்தை உடல் முழுவதும் படர வேண்டும், அவர் மகிழ்ந்த நிலை பெற வேண்டும் என்று இதுபோன்ற உணர்வுகளை எடுத்து செயல்படுத்தினோம் என்றால் அங்கே யாருக்கும் வேதனை வராது. சில பேர் என்ன செய்வார்கள், உடல் நோயாக இருக்கும் பொழுது அந்த துணியை எடுத்துக்கொள் என்று பிள்ளையிடம் சொல்வார்கள். ஆனால் பெண்ணோ அப்பாவுக்கு இப்படி நோயாக இருக்கின்றதே, கஷ்டப்படுகின்றாரே, வேதனைப்படுகின்றாரே, துணியை எடுத்துக்கொள்ளச் சொல்லுகிறாரே என்று அது வேதனையால் அழுகத் தொடங்கும். ஆனால் தந்தைக்கு முன்னாடி இப்படி அழுதால் எப்படி இருக்கும்? உடனே அது ரியாக்ஷன் ஆகி வேண்டாம் என்று குழந்தை சொன்னாலும் அப்பாவுக்கு வேதனையாக இருக்கின்றது. அந்த வேதனை எடுத்து சமைக்கும் பொழுது சிந்திக்கும் தன்மை இழக்கப்படுகின்றது, கண்களில் நீர் வருகின்றது.
ஆனால் தந்தை இதை பார்த்தால் நான் இருக்கும் நிலையில் இப்படி வீட்டிற்குள் அழுகின்றார்களே, வேதனைப்படுகின்றார்களே என்று இன்னும் கொஞ்சம் வேதனை அதிகமாகும். ஆனால் ஒவ்வொரு சந்தர்ப்பமும் இப்படி போன்று ஒவ்வொரு நிலையாக இந்த உணர்வின் இயக்கங்கள் அந்தந்த வேலையை செய்யும். உதாரணத்திற்கு அடுப்பிலே பாத்திரத்தை வைத்து பல பொருள்களை போட்டு சமைத்தாலும் அதில் கலக்கும் பொருளோ அல்லது பக்குவமோ தவறிவிட்டால் சுவை கெட்டுவிடுகின்றது. இது நமக்கு தெரிந்ததுதான், தெரியாத ஒன்றுமில்லை. இதுபோலதான் வாழ்க்கையிலே நம்முடைய எண்ணங்கள், உணர்வுகள், அதனுடைய கலவைகள், அந்த பக்குவங்கள் மாறிவிட்டால் நம்முடைய எண்ணங்கள் வெறுப்படைந்து விடுகின்றது, வேதனை அடைந்து விடுகின்றது. ஆகவே நாம் ஆயுள் கால மெம்பர்களாக இருப்பவர்கள் எப்படி இருக்க வேண்டும் என்று குரு கேள்வியை கேட்டு நம் ஆயுளை, அதாவது நம்முடைய வாழ்நாளை துருவ நட்சத்திரத்தோடு ஒப்படைத்து விட வேண்டும். நம்முடைய பற்று துருவ நட்சத்திரத்தின்பால் வர வேண்டும். அந்த துருவ நட்சத்திரத்தை வைத்து இந்த வாழ்க்கையில் வரக்கூடிய சிக்கல்களை நிவர்த்தி செய்ய முடியும். அதை யாரோ ஒருவர் மட்டும் இதை செய்வதல்ல. கணவன், மனைவி, குழந்தைகள் எல்லோரும் அந்த துருவ நட்சத்திரத்தின் சக்தியை எடுக்க பழக வேண்டும். இப்படி எடுக்க பழகினால் குடும்பமே கோவிலாகின்றது, இந்த வாழ்க்கை அருள் வாழ்க்கையாக மாறுகின்றது. நம்முடைய செயல்கள் அனைத்தும் துருவ நட்சத்திரத்தோடு இணைந்த செயலாக அமைகின்றது. பரிபக்குவ நிலை பெறுகின்றோம். ஆக இதுபோன்று வாழ்க்கையில் நேரக்கூடிய சந்தர்ப்பங்கள் நம்முடைய எண்ணங்கள், உணர்வு எப்படி இயக்குகிறது என்பதை இதை நாம் சீர்படுத்திக் கொள்ள எத்தகைய நிலைகளை செயல்பட வேண்டும் என்பதை நாம் வழியறிந்து செயல்படக்கூடிய அந்த ஞானத்தை நாம் பெற வேண்டும் என்றுதான் குருநாதர் பாசிட்டிவ் நெகட்டிவ் என்ற நிலைகளை சுட்டிக்காட்டி அதை நாம் எதிர்மறையான நிலைகளுக்கு போக விடாதபடி சமப்படுத்தி சீர்படுத்தி இன்னுமே மகிழ்ந்து வாழும் நிலையாக நம்முடைய செயலாக்கங்களை கொண்டு செல்ல வேண்டும் என்பதற்கு இத்தகைய உதாரணங்களை, அது குறிப்பாக நம்முடைய ஆயுள் துருவ நட்சத்திரத்தோடு இணைந்திருக்க வேண்டும், அங்கே ஒப்படைத்து விட வேண்டும் என்று சுட்டிக்காட்டுகின்றார்கள்.